அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே இப்போ வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு வர்றது இந்த கடன் பிரச்சனை தான். நாங்கள் எவ்வளவுதான் பரிகாரம் செஞ்சோம் எங்களுக்கு வந்து பலன் கிடைக்க மாட்டேங்குது, கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, ரொம்ப கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்குது, தற்கொலை பண்ணிக்கிறாமா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல புலம்பி தவிக்கிறாங்க. நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அதனால நீங்க வந்துட்டு எல்லாத்தையும் செய்யுங்க. பலன் வந்து உங்களுடைய கர்மவினை அடிப்படைப்படி கொஞ்சம் தாமதமாகுமே தவிர கிடைக்காமல்லாம் போகாது. அதனால நீங்க நம்பிக்கையோட வந்து பரிகாரங்களை செய்யுங்க. கட்டாயம் வந்து இது செய்வதன் மூலமா உங்களுடைய கர்மாவானது குறைந்து கொண்டே வரும். உங்களுக்கான நல்லது வந்து நடக்க துவங்கிரும். அந்த வகையில பார்க்கும்போது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காகவே சித்தர்களால நமக்காக அருளப்பட்ட நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைத்திர முகூர்த்த நேரம். இந்த மைத்திர முகூர்த்த நேரம் எப்பவெல்லாம் வருதோ அப்பவெல்லாம் முன்கூட்டியே நம்ம சேனல்ல வந்து வீடியோ வந்து நான் போட்டுருவேன். ஏன்னா நிறைய பேர் இதை செஞ்சு பலனடைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்லாம விடுவது அப்படிங்கிறது பெரிய தவறு அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். அதனாலதான் நான் ஒவ்வொரு முறையும் இந்த நேரம் வரும்போதெல்லாம் உங்களுக்கு முன்கூட்டியே பதிவு வந்து கொடுத்துருவேன். இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை நம்ம கேலண்டர்ல எல்லாம் பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. சித்தர்களால நமக்கு கடனை அடைப்பதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் செவ்வாய் பகவானோட கேது சேர்க்கை எப்ப நடக்குதோ அந்த நேரத்தை தான் வந்து மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த கடன் பிரச்சனையில நம்மளை சிக்க வைக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கேது பகவான் தான். அதே சமயத்துல செவ்வாய் பகவான் வந்து கடனை அடைக்கிறதுக்கு உதவி செய்யறவர். இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய சேர்க்கையும் இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மைத்திர முகூர்த்த நேரம்னு சொல்லலாம். மாதத்திற்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ சில சமயத்துல 3 முறையோ இந்த நேரம் வந்து வரும். அதன்படி பார்க்கும்போது இந்த தடவை நமக்கு ஜனவரியில மொத்தம் 2 முகூர்த்தம் இருந்ததுங்க. அதுல ஏற்கனவே ஒன்று 8ஆம் தேதியே முடிஞ்சிடுச்சு. இப்ப நமக்கு வருவது அப்படின்னு பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி வியாழக்கிழமை, அதாவது நாளைக்கு வருதுங்க. இந்த தடவை நமக்கு மதிய நேரத்துல வருது. சென்ற முறை பாத்தீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்துச்சு. அந்த சமயத்துல நிறைய பேர் வந்து எழுந்திருந்து பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. ஆனா இது மதிய நேரத்துல இருக்கிறனால நீங்க தாராளமா வந்துட்டு செய்யலாம். என்ன நேரம்னு பாத்தீங்கன்னா காலை 11:41 அப்படிங்கும்போது துவங்குது. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 1:29 அப்படிங்கும்போது முடியுது. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வந்து நமக்கு இந்த மைத்திர முகூர்த்த நேரம் இருக்குது. இந்த சமயத்துல எந்த மாதிரி செய்யணுங்கிறத குறித்து வீடியோ விளக்கமாகவே நம்ம சேனல்ல நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதனால வீடியோவா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் இதை அப்படியே வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். இப்போ நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க யார்கிட்டயாவது, அது வந்து நபர்களாகவும் இருக்கலாம், இல்லை பேங்காகவும் இருக்கலாம். அதே போல் ஒன்றுக்கும் மேற்பட்டவங்க கிட்ட கூட நீங்கள் வாங்கியிருக்கலாம். அப்படி எத்தனை பேர்த்துக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அத்தனை தனித்தனி கவர் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா பர்ஸு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கடன் வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போது 2 பேங்க்ல கடன் வாங்கியிருக்கீங்க, ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் 3 வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ கவரில் வந்து யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரை வந்து எழுதணும். கீழே வந்து வாங்கின அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதணும். இப்போ நீங்கள் எஸ்பிஐயில் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா எஸ்பிஐ பேங்க் அப்படின்னு எழுதிக்கோங்க. கீழே வந்து 20 லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஒருவேளை நகை கடன் வாங்கியிருந்தீங்கன்னா நகை கடன் தீர வேண்டும்னு சொல்லி எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கினீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து மென்ஷன் பண்ணுங்க. வேற யாராவது ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுடைய பெயரை எழுதி 20,000 கடன் தீர வேண்டும், 1 லட்சம் கடன் தீர வேண்டும், இது போல வந்து நீங்க எழுதணும். எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்குனீங்களோ அத்தனை பேர்த்தினுடைய பெயரையும் தனித்தனி கவர்ல தான் எழுதணும். இப்ப பர்ஸில் பணம் போட்டு வைக்கிறவங்க பர்ஸில் எழுத முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன செய்யறீங்கன்னா ஒரு பேப்பர்ல எழுதி தனித்தனி பர்ஸில் வந்துட்டு போட்டு வச்சிருங்க. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை அந்த கவர்லையும் பர்ஸ்லையும் வந்துட்டு நீங்கள் போடணும். இப்போ 3 கவர்னா 3 கவர்லையும் 3 பச்சை கற்பூரம் வந்து போடுங்க. 3 பர்ஸ்லையும் 3 பச்சை கற்பூரம் வந்து போடுங்க. இது எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் தீரணும் அப்படின்னாவே நமக்கு வந்து பணம் வந்து சேரணும் இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம சேர்த்தணும் அப்படின்னா பண வரவு வந்து அதிகரிக்கும், ஏதாவது ஒரு வகையில வந்து அதிகரிக்கும். இப்போ வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கலாம், ப்ரமோஷன் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், இல்லை எங்கேயாவது விற்காம இத்தனை நாளை இழுத்தடிச்சிட்டு இருந்த சொத்து வந்து நமக்கு நல்ல விலைக்கு வந்து விற்கலாம். இது போல ஏதாவது ஒரு வகையில வந்து கட்டாய பண வரவு வந்து உண்டாகும். அதுக்காக இந்த பச்சை கற்பூரத்தை போடுறோம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உங்களால் இப்போதைக்கு எவ்வளவு தொகை முடியுமோ அந்த தொகையை வந்து நீங்கள் அந்த கவர்லேயும் பர்ஸ்லேயும் தனித்தனியாக வந்து போட்டு வைக்கிறீங்க. இப்போ 2 கவர் எடுத்து வச்சுருக்கீங்கன்னா ரெண்டுலேயும் ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ தனித்தனியாக வந்து போட்டு வைங்க. இதே போல் பர்ஸ்லேயும் வந்து நீங்கள் போட்டு வைக்கலாம். யாருக்கிட்ட வாங்கின கடன் வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்கோ அந்த கவரில் வந்து கொஞ்சம் ஒரு 100 ரூபாய் போட்டு வைங்க, இல்லைன்னா 50 ரூபா போட்டு வைங்க. சின்ன சின்ன கடனாக தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் 1 ரூபாய் கூட போடலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. மினிமம் அமௌண்ட்டை ஒரு 10 ரூபாய் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் வந்து அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்கிறது. நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளே இது போல் நீங்கள் கவரில் வந்து பணம் போட்டு வைக்கணும், அவ்வளவே தான். ஏற்கனவே இந்த மைத்திர முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க அதே கவர்லேயே நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த டைமில் இன்னொரு 10 ரூபாவை சேர்த்து போட்டு வைக்கிறீங்க. இது மாதிரி வந்து பண்ணுங்க. அடுத்த முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது பகல் நேரமாக இருக்கிறதுனால இப்போ நீங்கள் கடன் வாங்கினீங்க இல்லையா, அவங்க கிட்ட ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாகவோ இல்லை நேரில் சென்றோ கூட நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை இந்த நேரத்தில் கொடுக்கறது அப்படிங்கிறது சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கும். அதே போல் பேங்க்கில் கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் அதனுடைய இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் ஆன்லைன் மூலமாக கொஞ்சம் செலுத்துனீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாக கடன் தீரும். இந்த கிரெடிட் கார்டு வச்சுருந்தீங்கனாலும் அதில் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக வந்து இந்த முறையை ஃபாலோ பண்ணி இந்த டைமை ஃபாலோ பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இப்போ இந்த கவரில் நான் பணத்தையும் பச்சை கற்பூரத்தையும் போட சொன்னேன் இல்லையா? இப்போ அடுத்து நமக்கு போட வேண்டிய முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானுக்கு உரிய கொள்ளு பருப்பு. இந்த கொள்ளு பருப்பை வச்சு நம்ம சேனல்ல நிறைய பரிகாரம் வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா கடன் தீர்வதற்கு இந்த கொள்ளு பருப்பை வச்சு பரிகாரம் செஞ்சோம்னா கை மேல் பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு 4-5 கொள்ளு பருப்பு இப்போ உங்கள் வீட்டில் வச்சிருக்கிறதையே கூட எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டீங்க இல்லையா, நாளைக்கு இந்த நேரத்துக்குள்ளே கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு கூட ஒரு 4-5 கொள்ளு பருப்பை ஒவ்வொரு கவர்லையும் தனித்தனியாக போட்டுருங்க. இது எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடனை வந்து சீக்கிரமாக அடைக்கிறதுக்காக தான். இப்படி போட்டு வச்சுட்டு இப்போ இந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்தி கடனை கொடுக்கும்போது சீக்கிரமாக உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும். மேலும் மேலும் கடன் வாங்குவதற்கான சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா நீங்களே வந்து தேவைக்கு அதிகமாகவே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பிறரிடம் கடன் வாங்கணுங்கிற அவசியமே உங்களுக்கு இருக்காது. இப்போ நேரில் சென்று நீங்கள் பணத்தை இந்த டைமில் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டோட ஒரு 2-3 கொள்ளு பருப்பையாவது உள்ளே வச்சு கொடுத்துருங்க. அது அவங்க கைக்கு போகிற வரைக்கும் இருந்துச்சுன்னா போதும். அதன் பிறகு அவங்க அதை பார்த்துட்டு கீழே தட்டி விட்டாலும் ஒன்றும் தவறே கிடையாது. அதனால நீங்கள் அவங்க கைக்கு அது மாற்றும் வரைக்குமாவது கொள்ளு பருப்பு அதோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த மைத்திர முகூர்த்த நேரம் ஒவ்வொரு சமயம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துலையும் வரும், அதிகாலை நேரத்துலையும் வரும், இது போல் வந்து நமக்கு மதிய நேரத்துலையும் வரும். இந்த டைம் வந்து நீங்கள் இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருந்தாலும் கூட இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு செய்வதற்கு தேவையான இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் எடுத்து ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே நான் சொன்ன இந்த நேரத்துக்குள்ளே இந்த கவரில் பணத்தை எடுத்து வைக்கிறது, கொள்ளு பருப்பு போடுறது, பெயர் எழுதுவது, இதெல்லாம் மட்டும் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். மிக சிறந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கை மேல் பலன் கிடைக்கும். சித்தர்கள் வாக்கு வந்து என்றைக்குமே பொய்யாகாதுங்க. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிறைய பேர் செஞ்சு இதனால் கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்திருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.